சிவாய். நவம்பர் பன்னெண்டாம் தேதி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டே மணி மந்திரால் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது கொஞ்சம் பெரிய மந்திரம். ஓம் க்ளௌம் லக்ஷ்மி சர்வபூத ஹிதப்பிரத ஸ்வாஹா. ஓம் க்ளௌம் லக்ஷ்மி சர்வபூத ஹிதப்பிரத ஸ்வாஹா என்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டியது. ஆக்சுவலாக இந்த ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை சொல்லணும். உங்களால் நூற்றி எட்டு தடவை முடியலை அப்படின்றதுனா அப்படி அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு முறை சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் காலையில் எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சொல்வது அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் தெற்கு பக்கம் நின்று தெற்கு பக்கம் பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டியது. சொல்லும்போது நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு கலரானது பிரவுன் கலர். அதே போல் வந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் வந்து அந்த பே லீஃப்னு சொல்லுவோம் இல்லையா, பிரியாணி இலைன்னு, அந்த பிரியாணி இலை நீங்கள் போகும்போது கேரி பண்ணிட்டு போகலாம். அல்லது நீங்கள் வந்து பிரியாணி இலையில நிறைய மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸ் நான் ஏகப்பட்டது கொடுத்துருக்கேன். அது மாதிரியான ஏதாவது ஒரு மெத்தட்ஸ் இந்த ஒரு நாளில் செய்கிறதுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் இந்த ஒரு நாளிலே ருத்ராட்சம் வாங்குவதற்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அட்லீஸ்ட் நீங்கள் அணிந்து கொள்ள முடியாது அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு அஞ்சு முக ருத்ராட்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை பொறுத்த வரைக்குமோ அல்லது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாயோ நூ ஐம்பது ரூபாய் இருக்கும் அதிகபட்சமாக. அந்த ஐம்பது ரூபாய்க்கு இருக்கக்கூடிய அந்த ருத்ராட்ச பீடை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி இந்த ஒரு நாளில் வீட்டிலே நீங்கள் வந்து பூஜை அறையில் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். குருவுக்கு உண்டானது கேஷ் பாக்ஸில் வச்சா கூட ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம சிவாய.